NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை பனிரெண்டு ராசிக்காரர்கள், மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு தெளிவுரையாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் என்ன என்ன கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியம் இல்லையா? பொதுவாகவே இந்த தமிழ் மாதத்தில் சூரியனுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு அமைப்புகளில் இருப்பார். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தின் நாயகனான தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கின்ற மிகப்பெரிய உயர்நிலை அமைப்போடு அவர் சிம்மத்திலேயே வலுவாக இருப்பார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நிலைமை. அதை போலவே சூரியனுக்கு பதினொன்றில், அதாவது குரு மிதுனத்தில் இருக்க, சனி அங்கே மீனத்தில் இருக்க, சுக்கிரனுடைய புதனுடைய இயக்கங்கள் கடகத்திலும் சிம்மத்திலும் மாறி இருக்கக்கூடிய அமைப்புகள் இதில் ஒரு பெரிய விஷயம். அதே போலவே இன்னொன்னையும் சொல்லிடணும், கன்னியில் வந்து செவ்வாய் இருப்பது அது ஒரு ஒரு சுபமான ஒரு நல்ல நிலைமை. ஆக புதனுடைய வீடுகளில் அனைத்து ரெண்டு கிரகங்களும் குருவும் செவ்வாயும் இருக்கிற இருக்கிற ஒரு அமைப்பு. கடகத்திலும் மக கடகத்திலும் சிம்மத்திலும் சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய இந்த கிரகங்கள் இருப்பது ஒரு நிலையில நல்ல ஒரு அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார் என்பதும் பெரிய வகையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நிலைமை. இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்கள், மீனம் முதல் மேஷம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் இந்த மாதம் முழுவதுமே இருக்குங்க. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருப்பது கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகளை தவிர்க்கக்கூடிய ஒரு நிலைமை. ரொம்ப நாளாக கடனில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தொழில் நல்லா தான் இருக்குது, வியாபாரம்லாம் நல்லா தான் போகுது, கடனுக்கு மேலே கடனை வாங்கிக்கிட்டே இருக்கிறேன், எப்படி அதை தீர்க்கிறதுன்னு தெரியல. இவர்கள் எல்லாருக்குமே இந்த ஆவணி மாதத்தில் கடனை தீர்ப்பதற்கான, கொஞ்சம் ஒரு அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு நோயை தீர்ப்பதற்கான அத்தனை ஆரம்பங்களும் உள்ள ஒரு அற்புதமான நல்ல மாதமாக இந்த மாதம் அமையுங்க. அதிர்ஷ்டமான மாதமும் கூட. ஏன் அஞ்சாம் அதிபதியாகிய சூரியன் ஐந்தாம் இடத்திலேயே வலுவாக இருக்கிறார். இளைஞர்களுக்கு சொல்லவே வேணாங்க, உயர்ந்த சிந்தனைகள், எதிர்கால அமைப்பில் எந்தெந்த நிலைமைகளில் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை பற்றி ஒரு பிளான் வச்சுருப்போம் இல்லையா, ஒரு லட்சியம் வச்சுருப்போம். இந்த வேலைக்கு தான் போகணும், இந்த தொழிலுக்கு தான் பண்ணணும், இந்த வியாபாரத்தை தான் பண்ணணும், இவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இவர்கிட்ட தான் நம்ம ஒரு நிலைமையில் இருக்கணும் என்கின்ற மாதிரியாக உங்களுடைய லட்சிய அமைப்புகள் அத்தனையும் செயல்படக்கூடிய ஒரு உயர்நிலை நல்ல மாதமாக இந்த மாதம் வயதிற்கு ஏற்ற வகையில் மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குங்க. பாக்கியாதிபதி பாக்கியத்தையே பார்க்கின்ற சூழல், கடந்த கால அமைப்புகளில் பாக்கியங்கள் எதுவும் கிடைக்காதவர்கள் அனைவருக்குமே நிறைவான நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கிறது.
ஆகவே பொதுவாகவே மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம் இது போன்ற அமைப்புகளில் நல்ல நிலைமைகளில் கிரகங்கள் இருப்பது மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடியது. ஐயா ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, நான் போன மாதமே சொன்னேங்க, ஏழரை சனிலாம் இப்போதைக்கு மேஷராசிக்காரர்களை எதுவுமே செய்யாதுங்க, நல்ல காசு பணத்தை கொடுக்குங்க. ஏன்னா விரயச்சனியாகத்தானே இருக்கிறார், விரயம் செய்யக்கூடிய அமைப்புகளில் தானே இருக்கிறார். விரயம் செய்யணும், செலவு பண்ணணும்னா வருமானம் வரணுங்களே. வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய யோகரான ஐந்தாம் அதிபதி சூரியன் மாதம் முழுவதும் ஐந்தாம் இடத்தில் இருப்பது அதி அற்புதமான ஒரு நல்ல நிலைமையை குறிக்கக்கூடியது. அதே போலவே ராசிநாதன் ஆறாம் இடத்தில் இருப்பது எதிர்ப்புகள் எல்லாத்தையும் விளக்க வைக்கக்கூடியது. முக்கியமாக இன்னும் ஒன்று சொல்லணுங்க, வேலை மாற்றம், ஏதாவது வேலை மாற்றம் செய்யலாமா? வேலையே போயிடுச்சுங்க போன மாதம், அல்லது இந்த அந்த இந்த மாதத்துல வேலையை விட்டு நிற்க சொல்லியிருக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, ஏற்கனவே இருந்ததை விட ஒரு நல்ல அருமையான நல்ல வேலை அமைப்புகள் ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய கடன்கள் அமையத்தான் செய்யும். கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய ஜாதக தசாபுக்தி அமைப்பிற்கேற்றாற் போல நல்லதுகள் நடக்கும். ஏற்கனவே இருக்கின்ற பழைய கடனை அடைக்கிறதுக்கு குறைஞ்ச வட்டியில் இன்னொரு புதிய கடன் வாங்குவது, அல்லது வீட்டு கடன், வாகன கடன் போன்ற அமைப்புகளுக்கு நற்கடன்கள் அடை நற்கடன்கள் அடைபட அடை வாங்கக்கூடிய ஒரு சூழல்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான நன்மைகள் இருக்குங்க. இந்த இடத்துல வந்து மாமியார் மாமனார்கிட்ட ஏதாவது ஒரு மனச்சங்கடங்கள் இருக்கக்கூடிய சூழல் பாருங்கள். வேலை வீட்டுலேயும் செய்கிறேன், அலுவலகத்திலையும் செய்கிறேன், இந்த மாதிரியான ரெட்டை சூழலில் நான் இருக்கிறேன், என்ன கணவரும் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, குழந்தைகளும் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியான சூழல்களில் இருக்கக்கூடிய மாதரசிகள், மேசராசிக்கார சகோதரிகள் அனைவருக்குமே ஒரு உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சூழல், பிள்ளைகளை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய ஒரு அமைப்பு. தூர இடங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்களோ ஏது பண்ணுறாங்களோ, அல்லது ஸ்கூலுக்கு போகிற காலேஜுக்கு போகிற பிள்ளைங்க என்ன பண்ணுது ஏது பண்ணுது, வயதிற்கேற்ற வகையில் எங்கேயாவது ஒரு இடத்துல சிக்கலில் போய் மாட்டிக்க போதா என்கின்ற மாதிரியாக சென்ற மாதம் வரை, ஆடி மாதம் வரை பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இருந்த அத்தனையும் விலகி மேஷத்திற்கு நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல மாதம் இந்த ஆவணி மாதம்.